வணக்கம். இன்னைக்கு நாம உணவு கட்டுப்பாடு, எடை குறைப்பு இத பத்தி பேசுவோம். ஏகப்பட்ட கருத்துக்கள், குழப்பமான ஆலோசனைகள் எல்லாம் இருக்கு இல்லையா?
ஆமாம், கண்டிப்பா.
எது சரி எது தப்புன்னு தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. சோ இன்னைக்கு டாக்டர் கைல் சியோவோட ஆய்வுகள் அடிப்படையில அறிவியல் உண்மையா என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
பார்க்கலாம். இது ஒரு சிக்கலான விஷயம்தான்.
அப்போ கலோரிகள் உண்மையிலேயே கணக்குல வராதா? சில டயட்ஸ் கொஞ்ச நாள் வேலை செஞ்சுட்டு அப்புறம் எடை திரும்ப ஏறிடுதுன்னு சொல்றாங்களே, ஏன்?
ஆமாம், இது நிறைய பேர் கிடைக்கிற கேள்வி. இதுல நம்ம மரபணுக்கள், நம்ம உடலோட மெட்டபாலிசம், அதாவது சக்தி எப்படி செலவாகுதுங்கிற வேகம், ஏன் நம்ம மூளை கூட இதுல சம்பந்தப்பட்டிருக்கு. அப்புறம் நம்ம சமூக பார்வை, உணவை நாம எப்படி பார்க்கறோங்கிறதும் முக்கியம்.
ஆமா.
இதெல்லாம் கொஞ்சம் பிரிச்சு எளிமையா புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம்.
சரி, முதல்ல இந்த கலோரி விஷயம். கலோரிகள் முக்கியம் இல்லைன்னு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை?
கலோரிகள் ஒரு உணவோட அளவை குறிக்குது, சரி. ஆனா அதோட தரம் அதை நேரடியா சொல்றதில்ல.
ஓ, புரியுது.
இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஒரு 100 கேலோரி புரதம் சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அதை ஜீரணிக்கவே உங்க உடம்பு கிட்டத்தட்ட 30 கேலோரியை செலவு பண்ணிடும்.
அப்படியா?
ஆமா. ஆனா இதே இது மாவுச்சத்துக்கோ கொழுப்புக்கோ இவ்ளோ சக்தி தேவைப்படாது. அதனால தரம் முக்கியம்.
சரி சரி.
அதே மாதிரி சமைக்கிற விதமும் முக்கியம். ஒரு பச்சை செல்லரி துண்டு, அதுல ஒரு 6 கேலோரி இருக்கலாம். ஆனா அதையே நீங்க சமைக்கும்போது உடம்புக்கு 30 31 கேலோரி கூட கிடைக்கலாம்.
அடேயப்பா.
சோ கலோரி கணக்கு நீங்க சாப்பிடுற அளவை குறைக்க உதவும், அது சரி. ஆனா ஆரோக்கியமான உணவை தேர்ந்தெடுக்க அது மட்டுமே பத்தாது. தரம் அது ரொம்ப முக்கியம்.
ஓகே, இது ஒரு நல்ல பாயிண்ட். ஆனா நிறைய பேர் சொல்றாங்களே, டயட்ல இருக்கும்போது எடை குறைஞ்சிடுது, ஆனா விட்ட உடனே டபுளா ஏறியுதுன்னு. நானும் கீட்டோ முயற்சி பண்ணப்போ அப்படிதான் ஆச்சு. இதுக்கு என்ன காரணம்?
இது மன உறுதி பிரச்சனைன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா பெரும்பாலும் அது இல்ல.
அப்போ?
நம்ம மூளை தான் காரணம். நீங்க எடை குறைக்கிறத அது ஒரு பெரிய ஆபத்தா பாக்குது. உயிர் வாழ்றதுக்கு தேவையான சக்தியை இழந்துடுறோமோன்னு பயப்படுது. அதனால தான் டயட்டை விட்ட உடனே அது என்ன பண்ணும்னா பசியை அதிகப்படுத்தும், மெட்டபாலிசம் அதாவது சக்தி எரிக்கிற வேகத்தை குறைச்சிடும். எப்படியாவது உடம்ப பழைய எடைக்கு கொண்டு வரணும்னு பார்க்கும்.
ஓ, இது ஒரு பாதுகாப்பு மாதிரி அப்போ?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். நாம பரிணாம ரீதியா விருந்து பஞ்சம் அப்படிங்கிற சூழலுக்கு பழகினவங்க. அதாவது எப்ப சாப்பாடு கிடைக்கணும்னு தெரியாது. ஆனா இப்போ நாம விருந்து விருந்து சூழல்ல இருக்கோம். எப்ப வேணா சாப்பாடு கிடைக்குது. இதுவும் ஒரு பெரிய சேலஞ்ச்.
சரி, ஆனா நீங்க சொல்ற இந்த மூளையோட எதிர்ப்பு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த கீட்டோ, குளூட்டன் இல்லாத டயட், இந்த மாதிரி சில விஷயங்கள் கொஞ்ச நாளைக்கு வேலை செய்யற மாதிரி தெரியுதே, அது எப்படி?
கீட்டோ மாதிரி டயட்ஸ் ஆரம்பத்துல எடை குறைக்க உதவலாம். ஏன்னா அது சில உணவு வகைகளை மொத்தமா தவிர்க்க சொல்லுது. கார்போஹைட்ரேட் குறையுது இல்லையா?
ஆமா.
ஆனா இதை எத்தனை பேரால ரொம்ப நாள் கடைபிடிக்க முடியும்? அது ஒரு கேள்வி. அதோட நீண்டகால விளைவு என்னன்னு நமக்கு சரியா தெரியாது.
சரிதான்.
அப்புறம் குளூட்டன் இல்லாத உணவு. அது சிலியாக் நோய் இருக்கிற 1% மக்களுக்கும், இல்ல ரொம்ப தீவிரமான செரிமான பிரச்சனை இருக்கிற ஒரு 3-4% பேருக்கும் தான் அது உண்மையிலே தேவை.
மத்தவங்களுக்கு?
மத்தவங்க அதை ஃபாலோ பண்றதால பெரிய அளவுல ஆரோக்கிய நன்மை இருக்கிறதா தெரியல. அப்புறம் பழச்சாறு. இப்போ ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக்கிட்டா அதுல கோக்ல இருக்கிற அளவுக்கு சர்க்கரை இருக்கு.
என்ன சொல்றீங்க?
ஆமா. ஆனா பழத்துல இயற்கையா இருக்கிற முக்கியமான நார்ச்சத்து அது ஜூஸ்ல இல்ல. பழமா சாப்பிடுறது தான் நல்லது.
ஓகே.
தாவர உணவு முறை ஆரோக்கியமானது தான், மறுக்கல. ஆனா அதுல B12 மாதிரி சில சத்துக்கள் கிடைக்காது. அதை தனியா சப்ளிமெண்டா எடுக்கணும். எல்லோரும் முழுசா வீகன் ஆகணும்னு சொல்றதை விட நம்ம எல்லாருமே இறைச்சி சாப்பிடுறத ஒரு 10-20% குறைச்சாலே அதுவே சுற்றுச்சூழல் ஆரோக்கியம்னு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். முக்கியமா உணவு பத்தின ஒரு பயம் இல்லாம, ஐயோ இதை சாப்பிட்டா என்ன ஆகுமோங்கிற பயம், ஆர்த்தோரெக்சியா இல்லாம அதை அணுகணும்.
நிச்சயமா. இப்போ நம்ம எடை விஷயத்துல மரபணுக்களோட பங்கு எந்த அளவுக்கு இருக்கு?
பங்கு இருக்கு, கண்டிப்பா இருக்கு. நூத்துக்கணக்கான ஜீன்ஸ் நம்ம பசி, எப்போ வயிறு நிறைஞ்ச மாதிரி உணர்றோம், எடை, இதெல்லாத்தோடையும் தொடர்பா இருக்கு.
ஓ.
ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். MC4Rனு ஒரு மரபணு இருக்கு. அதுல சின்னதா ஒரு மாற்றம் இருந்தா கூட அது ஒருத்தர் 18 வயசுல சராசரியா 18 கிலோ அதிக எடையோட இருக்க காரணமா இருக்கலாம்.
18 கிலோவா?
ஆமா. இது ரொம்ப கம்மியான பேர் தான் பாதிக்குது. ஒரு 0.3% தான். ஆனா இது மரபணுவோட தாக்கம் எவ்வளோ இருக்கலாம்னு காட்டுது. ஒவ்வொருத்தருக்கும் இயற்கையாவே ஒரு எடை வரம்பு இருக்கும். ஒரு செட் ரேஞ்சுன்னு சொல்லுவோம். அதை விட்டு ரொம்ப மாற முயற்சிக்கும் போது உடல் அதை எதிர்க்கும். ஏன்னா அந்த ரேஞ்சை தான் அது நார்மல்னு நினைக்குது.
சரி சரி. அப்போ வயசாக ஆக எடை ஏறுமா? பொதுவா அப்படி ஒரு கருத்து இருக்கே.
ஆமா, அந்த ட்ரெண்ட் இருக்கு. பொதுவா 20 வயசுல இருந்து 50 வயசுக்குள்ள சராசரியா ஒரு 15 கிலோ வரைக்கும் எடை கூடலாம்.
ஓ, அப்படியா?
ஆனா இதுக்கு காரணம் வயசானதால மெட்டபாலிசம் குறையுதுங்கிறது இல்ல. அது 60 வயசுக்கு மேல தான் குறிப்பிட்ட அளவு குறையும்.
அப்ப என்ன காரணம்?
உண்மையான காரணம் வாழ்க்கை முறை மாற்றங்கள் தான். உடல் உழைப்பு குறையுது, அதிக கலோரி உணவுகள், அப்புறம் வயசாகும்போது இயற்கையாவே தசை அளவு குறையும். ஆரோக்கியமா வயசாகிறதுக்கு எடையை விட தசைகள் வலிமையா இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு உடற்பயிற்சி, குறிப்பா தசைகளை வலுவாக்குற பயிற்சிகள் தேவை.
ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ இந்த எல்லா தகவல்களையும் வச்சு பார்க்கும்போது ஒரு நிலையான ஆரோக்கியமான எடையை மெயின்டைன் பண்ண ஒரு எளிமையான வழி என்ன, அறிவியல் பூர்வமா?
நீங்க எந்த டயட்டை ஃபாலோ பண்ணாலும் சரி, சில அடிப்படைகள் மாறாது. உங்க டெய்லி சாப்பாட்டுல சுமார் 16% புரதம் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அது உங்களை நிறைவா ஃபீல் பண்ண வைக்கும்.
சரி.
ஒரு நாளைக்கு 30 கிராம் நார்ச்சத்து, அது அவசியம். ஆனா நம்ம சராசரியா 15 கிராம் தான் சாப்பிடுறோம். அதை அதிகப்படுத்தணும்.
அப்புறம் சேர்க்கப்பட்ட சர்க்கரை, அதாவது உணவுகள்ல தனியா ஆட் பண்ற சர்க்கரை, அதை உங்க மொத்த கலோரியில 5%க்கும் கம்மியா வச்சுக்கோங்க.
ஓகே.
உடற்பயிற்சி அது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியம். ஆனா எடை குறைஞ்ச பிறகு அதை பராமரிக்க தான் அது அதிகமா உதவும். எடையை குறைக்கிறதோட முதல் கருவி உணவு முறை மாற்றம்தான்.
புரியுது.
தப்பான உணவு பழக்கத்தை வெறும் உடற்பயிற்சி செஞ்சே சரி பண்ணிட முடியாது.
ஆஹா, இந்த உரையாடல்ல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்ட முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லாருக்கும் ஒரே மாதிரி பொருந்துற சரியான டயட்னு ஒண்ணு இல்ல. உணவோட தரத்துல கவனம் வைக்கணும், உணவை பயமில்லாம அணுகணும், நம்ம உடம்புக்கு எது சரி வருதுன்னு நாமளே புரிஞ்சுக்கணும். அப்புறம் இந்த பயங்கரமான டயட் வாக்குறுதிகளை நம்பாம இருக்கணும். இதுதானே?
சரியா சொன்னீங்க, அதுதான் முக்கியம். இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
நம்மள சுத்தி இருக்கிற இந்த விருந்து விருந்து சூழல், அதாவது எப்பவும் சுலபமா கிடைக்கிற ஆரோக்கியமற்ற உணவு தேர்வுகள், இது நம்ம ஆரோக்கிய இலக்குகளுக்கு எதிரா தொடர்ந்து வேலை செய்யுது இல்லையா?
ஆமா.
இந்த சூழலை நமக்கு சாதகமா நம்ம ஆரோக்கியத்தை ஆதரிக்கிற மாதிரி நாம எப்படி மாத்தி அமைச்சுக்க முடியும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
AI மூலம் உருவாக்கப்பட்ட இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து கேட்க ela maran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.